vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் சொல்லிக்கொண்டு தான் வருகிறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவு வளர்ந்து கொண்டே இருப்பது மிக மிக மகிழ்ச்சி. vendhar TV நிர்வாகத்தினருக்கும் குறிப்பாக ஐயா பெரியவேந்தர் ஐயா அவர்களுக்கும் இளையவேந்தராக இருக்கக்கூடிய SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பேருக்கு நல்லது நடக்கிறது என்று சொல்லக்கூடிய சமயத்தில் அதுவே எங்களுக்கு ஆத்ம திருப்தி. இந்த வாரம் என்பது 29/7/2024 முதல் 4/8/2024. இதில் ரெண்டு விஷயம் வருது. 4/8 அமாவாசை, aadi amavasai. இந்த ஆடி அமாவாசையில் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி, வயசில் பெரியவங்க சின்னவங்கெல்லாம் கிடையாது, தர்ப்பணம் மட்டும்தான் யார் யார் பண்ணணும் விதி. தானம் யார் வேணுமா கொடுக்கலாம், பிறந்த குழந்தை கூட கொடுக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஆரம்பிங்க, நல்ல விஷயம் செய்யுங்க. அதே போல் ஆடி மூன்றாவது வெள்ளி, ஆடி மூன்றாவது வெள்ளி வரக்கூடிய நாள் 4/8/2024 aadi amavasai. 2/8/2024 ஆடியுடைய மூன்றாவது வெள்ளி சிறப்பானது. எந்த வெள்ளியாவது நீங்கள் மிஸ் பண்ணலாம். ஆடி மூன்றாவது வெள்ளிக்கு மட்டும் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உட்காருங்க. சுமங்கலிக்கு தான் ஏதாவது பண்ணணும்னு இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட பெண் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். தேவியாக நினச்சி எப்படி நவராத்திரியில் கும்புறீங்களோ அது மாதிரி கும்பிடலாம். அம்மன் கோயில்களுக்காக பண்ணணும்னு இல்லை, எந்த கோயிலுக்கும் அன்னதானம்லாம் பண்ணலாம். ஏதாவது ஒரு அம்மனுக்கு 7 எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டு 7 ரவுண்டு சுற்றிட்டு வாங்க, நிறைய விஷயம் மாறும். ஓகேவா? அடுத்தது நிறைய கேள்விகள் வந்து குவிஞ்சு கொண்டே இருக்குது. இனிமேல் எல்லா அமாவாசைக்கும் இல்லாமல் நான் டெய்லி காக்காத்துக்கு சோறு வைப்பேன்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். காகம் நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு பறவை. எப்படி நாயை ஆசையாக வளர்க்குறோமோ அது போல் தான் அது நம்மளை உள்ளே வந்தாலும் தொந்தரவு பண்ணாது. அது பாட்டு அது வேலையை பண்ணும். 11 மணிக்கு சோறு வச்சிங்கன்னா அதை மட்டும் ஃபாலோ பண்ணும். 11:10க்கு வந்து திட்டும், அவ்வளோதான். காக்கா பாஷையில் திட்டும். அதுவும் கரெக்டாக பசிக்கும் எல்லாம் கொடுத்துடணும்.
கேள்விகளை பார்த்தா எங்கே பார்த்தாலும் விபத்துக்கள், பேரழிவுகள், இவற்றை பார்த்தாலே பயமாக உள்ளது. எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பயமாக இருக்கிறது. குறிப்பாக ரயில் விபத்து, விமான விபத்து, இந்த விபத்துக்களை பற்றி ஆடி மாத பலனில் நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எல்லா சேனல்லையும் சொல்கிறத மிக்ஸ் பண்ணி பார்க்குறாரு போல. விபத்து வரும், விபத்துகள் கண்டிப்பாக இருக்கும். மனிதனுடைய போக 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 மனிதனுக்கு மருத்துவத்தில் எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்து கண்டுபிடித்து சாவை தடுப்பார்கள். ஆனால் விதி எப்படிப்பட்டதுன்னா, மனிதன் ஒரு பக்கமாக விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி, மருத்துவத்துறையின் வளர்ச்சியெல்லாம் பிரமிப்பாக கொண்டு போனாலும் எல்லா நோய்க்கும், பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம், இந்த 90 கிட்ஸுக்கு பசங்களுக்கெல்லாம் சாவுன்றதே ரொம்ப நோய் நொடியெல்லாம் சாவெல்லாம் இல்லாமல் எல்லா லெவலுக்கும் வந்துடும். ஏன்னா எல்லாமே அத்தனை உறுப்புகளுக்கும் டிரான்ஸ்பிளான்ட்லாம் வந்துடும். விஞ்ஞானத்தின் வளர்ச்சி அப்படி இருக்கும். அதை நாங்கள் காலத்தில் யார் பார்க்குறோம் இல்லைன்றதில்லை. ஆனால் இந்த காலத்தில் சின்ன வயசில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் எதிர்காலத்தில் அவ்வளோ சிறப்பான மருத்துவம் கிடைக்கும். பணம் தான் வேணும். ஆனால் மனிதனுடைய பேராசை ஸ்பீட் மிஷின். 5 மணி நேரத்தில் போகக்கூடிய பெங்களூருக்கு 1 மணி நேரத்தில் போகலாமான்னு நினைப்பான். போவான், போய் காட்டுவார்கள். அந்த மிஷின் விபத்து மனிதனுக்கு பேரழிவாக இருக்கும். அதுபோல் ஒரு எக்ஸாம்பிள், ஆடி மாதத்தில் ஏன் இந்த விபத்துக்களுக்கு இவ்வளோ காரணம்னா, ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சந்திரன் வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் aadi amavasai என்பது கடகராசியில் வரும். ஆனால் சனி வக்கரமாக இருக்கு. வக்கர சனிக்கு சூரிய பார்வை உண்டு, சூரியனுக்கு சனி பார்வை உண்டு. இதுக்கு நிறைய டிபேட்லாம் போடுவாங்க, இவ்வளோ தான் மேட்ரு. அப்போ ரெண்டுமே எப்படி விபத்து தான். பெரிய பெரிய லீடர்ஸு, சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாரையும் நோண்ட பார்க்கும், கொல்ல பார்க்கும். ஆடி மாதத்துக்கு முன்னாடியே ட்ரம்ப்புக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தது. போர் மேகங்கள் பத்திக்குன்னு எரியுறது, குண்டுகள் போடுறது, தீவிரவாதம் வர்றது, பிரபலமானவர்கள், தொழிலதிபர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், மிலிட்ரியில் இருக்கக்கூடியவர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நாட்டை ஆளக்கூடியவர்கள், ஸ்டேட்டை ஆளக்கூடியவர்கள், முதல்வர்களாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறாலும் ஒரு ஒரு ஊரில், இந்திய உலகம் ஃபுல்லாக தொந்தரவு பண்ணும், உயிர் சேதத்தை கொடுக்க பார்க்கும். இன மோதல்கள், மத மோதல்கள் என்று எல்லாமே படிப்படியாகவே இந்த ஆடி மாதத்துலேருந்தே சேஷ்டை வரும்.
உலகம் முழுவதும். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். கிரக பார்வை, கிரக சேர்க்கைக்கெல்லாம் எப்பொழுதும் அழிவுகள் அதிகம். அதனால தான் நான் சொன்னது, ஆடி மாதம் வெள்ளப்பெருக்கு, எல்லா இடத்துலையும் மழை வெள்ளம் வந்துன்னு இருக்குது. கர்நாடகா தண்ணியே தரமாட்டேனோ திறந்து விட்டுக்கினே இருக்கான். அந்த அணைப்பிடிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஓடுறாங்க. ஏன்னா வெள்ளப்பிடிப்பு, வெள்ளம் இது வட இந்தியாவிலெல்லாம் வெள்ளம், டெல்லியில் வெள்ளம், எல்லா ஊர்லேயும் வெள்ளம், வெள்ளக்காடாக மாறும். ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் பிரளயம், ஒரு பக்கம் நெருப்பு, ரவுண்டு கட்டி அடிக்கிறதுன்னா இதுதான் கிரக பார்வைகள். சுற்றி சுற்றி அடிக்கும். ரவுண்டு கட்டி கிரகங்கள் அடித்தா எப்படி மனுஷன் தாங்குவான்? ஒரு 6 பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிக்கலாம். ஆனால் கிரகங்கள் எப்படின்னா உலகத்தையே அடிக்கும். அமெரிக்காவெல்லாம் புரட்டி போட்டுடுச்சு. இனி வளர்ந்த நாடுகளெல்லாம் புரட்டி போடும். துபாயிலெல்லாம் மழையே வராதவனெல்லாம் மழையை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டானுங்க. துபாயிலெல்லாம் குடை வாங்கி வச்சிட்டானுங்க எல்லார் வீட்லேயும். கேரளா கொடைக்கு தான் ரொம்ப மரியாதைன்னு சொல்லிட்டு கேரளாலேருந்து கொடைங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா மழையும் தாங்கக்கூடியது வந்து கேரளா கொடைகள். நம்மளுடைய பஞ்சாங்கங்கள், நம்மளுடைய பஞ்சாங்கத்தின் குறிப்புகள்லாம் கேளனப்படுத்தவங்க, கிண்டல் பண்ணவங்கெல்லாம் இப்போது ஒவ்வொருத்தரும் எல்லாமே இந்த பஞ்சாங்கத்தில் இந்த மாதத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கப்பா, அடுத்த மாதத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கப்பான்னு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டு ஹிந்தி டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க. ஜோதிடத்தின் வளர்ச்சி எப்படி? ஸோ இது தொடர்ந்து தான் இருக்கும் விபத்துக்கள். கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை, மனிதன் இயற்கையை நேசிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் அப்போ தான் நல்லது வரும். மலை உச்சி அழகாக இருந்து பார்த்தா அதில் ஒரு வீடு கட்டணும், அதில் ஒரு ரெசார்ட்டு கட்டணும். எங்கேயுமே இயற்கை அழகை விடுறதில்லை. அது ஒரு கமர்ஷியல் ஆக்குறது. நீ ஆக்கு ராஜா ஆக்கு. எல்லா கமர்ஷியலும் ஒன்றுமே இருக்காது. மலை சரிவுகள், மலையெல்லாம் பொழந்துரும் இயற்கைக்கு முன்னாடி. இயற்கைக்கு தெரியும், கடலுக்கு தெரியுமா? நீ கடலெல்லாம் சுற்றி சுற்றி கடலெல்லாம் நோண்டி நோண்டி கடலில் நீ வீடு போட்டுக்கினே இருந்தாலும் கடலுக்கு தெரியுமா? சிரிக்குமா நம்மளை பார்த்து? ஒரு நாள் மாற்றாடா நீ, அன்றைக்கி கடல் உள்ளே வரச்சே எந்த வீடும் இருக்காது. அதுபோல் மலைக்கு தெரியுமா? நான் ஒரு 4 டன்னு மண்ணை சுற்றுனேன்னா உன் கதை என்ன ஆகும்னு மண்ணுக்கு தெரியும்.
4 டன்னு இருன்றது 4000 டன்னாக அப்படியே பிரளயமாகும். ஸோ இதெல்லாம் நடக்கும். இதுதான் கிரக பார்வைகள், கிரக சஞ்சாரங்கள், கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். சூரியன் ஒவ்வொரு மாதமும், சித்திரை மாதம் என்றால் மேஷம், வைகாசி மாதம் என்றால் ரிஷபம், ஆனி மாதம் என்றால் மிதுனம், ஆடி மாதம் என்றால் கடகம், ஆவணி மாதம் என்றால் சிம்மம், புரட்டாசி மாதம் என்றால் கன்னி, ஐப்பசி மாதம் என்றால் துலாம், கார்த்திகை மாதம் என்றால் விருச்சகம், மார்கழி மாதம் என்றால் தனுசு, தை மாதம் என்றால் மகரம், மாசி மாதம் என்றால் கும்பம், பங்குனி மாதம் கடைசி மாதம் என்றால் மீனம். இது சித்திரையிலேருந்து பங்குனிக்குள்ளே சூரியன் ஒரு ஒரு மாதம் மாற்றும். அப்போ மற்ற கிரகங்கள் சேர்க்கை பார்வையெல்லாம் விழுறது, செவ்வாய் பார்வை, சனி பார்வையெல்லாம் ரொம்ப முக்கியம். பகை வீடு, நல்ல வீடு, நீச்ச வீடெல்லாம் பார்க்கணும். ஸோ மாதம் மாதம் ஒரு ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு அப்பு ஒரு டவுனுன்னு கிடைக்கும். இதெல்லாம் கிரகத்தினுடைய பார்வைகளாக நாம் பார்க்க வேண்டும். அவ்வளோ முக்கியம் எல்லா விஷயத்திற்கும். ஸோ மனிதன் எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ந்தாலும், விஞ்ஞானம் எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ந்தாலும், இயற்கை வேறு ரூபத்தில் சந்திக்கும், சிந்திக்கும், தண்டிக்கும். இதுதான் தர்மம் என்பதும் இயற்கையுடைய நீதி என்பதும் நம் முன்னோர்கள் கொடுக்கப்பட்ட ஒரு விதி. மனிதன் இயற்கையை ஜெயித்து கொண்டே இருப்பான். ஆனால் கடைசியில் மனிதனை இயற்கை ஜெயிக்கும். வாழ்க.